முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி நான்கு. தலைப்பு: கர்ணன் முதுகைச் சுட்ட சூரியன். Karna's back got hot by the sun. Udyoga Parva section hundred and forty four, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் எழுபத்தி மூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: விரும்பியது ஈடேறாமல் செல்லும் கிருஷ்ணனை சுட்டிக்காட்டி குந்தியிடம் வருந்திய விதுரன். குந்தி மனதிற்குள் அடைந்த தீர்மானம். கங்கை கரையில் தனது துதிகளை செய்து கொண்டிருந்த கர்ணன். கர்ணனை காண குந்தி சென்றது. குந்தியை கண்ட கர்ணன் ஆச்சரியமடைந்தது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி நான்கு, கர்ணன் முதுகைச் சுட்ட சூரியன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், கிருஷ்ணனின் அமைதிக்கான வேண்டுதல்கள் தோல்வியில் முடிந்த பிறகு அந்த கிருஷ்ணன் குருக்களிடம் இருந்து பாண்டவர்களிடம் புறப்பட்டு சென்ற போது பிருதையை அந்த குந்தியை அணுகிய சத்ரி விதுரன் தயக்கத்துடன் சொன்னான், ஓ வாழும் பிள்ளைகளின் தாயே குந்தியே, எனது விருப்பம் எப்போதும் சமாதானமே என்பதையும் என்னதான் நான் அடித்தொண்டையிலிருந்து கதறினாலும் சுயோதனன் இந்த துரியோதனன் எனது வார்த்தைகளை கேட்கவில்லை என்பதையும் நீ அறிவாய். சேதிகள், பாஞ்சாலர்கள், கேகயர்கள், பீமன், அர்ஜுனன், கிருஷ்ணன், யுயுதானன் மற்றும் இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோரை தனது கூட்டாளிகளாக கொண்டிருந்தும் மன்னன் யுதிஷ்டிரன் இன்னும் உபப்லாவியத்திலேயே தங்கியிருக்கிறான். தனது சொந்தங்களிடம் தான் கொண்ட பாசத்தால் பெரும் பலத்தை கொண்டிருந்தும் பலவீனமான மனிதனைப் போல நீதியை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறான். வயதில் முதிர்ந்திருந்தாலும் இங்கே இருக்கும் திருதராஷ்டிரர் சமாதானத்தை எட்டாமல் தனது பிள்ளைகள் மேல் கொண்ட கர்வத்தால் பாவம் நிறைந்த பாதையில் நடக்கிறார். ஜெயத்ரதன், கர்ணன், துச்சாசனன், சுபலனின் மகன் சகுனி ஆகியோருடைய தீமையின் விளைவால் சொந்தங்களுக்கே வேற்றுமை உண்டாகப் போகிறது. சொந்தங்களுக்குள்ளே உட்பூசல் உண்டாகப் போகிறது. நீதிமிக்க ஒருவனிடம் நீதியற்று நடந்து கொள்பவர்கள் அந்த பாவத்தின் விளைவுகளை விரைவில் காண்பார்கள். இவ்வழியில் நீதியை துன்புறுத்தும் குருக்களை காணும் எவன்தான் வருந்த மாட்டான். சமாதானத்தை எட்ட முடியாமல் திரும்பும் கேசவனை, அந்த கிருஷ்ணனை கண்டதும் பாண்டவர்கள் நிச்சயம் போருக்கு தயாராவார்கள். அதன் பேரில் குருக்களின் பாவம் வீரர்களின் அழிவுக்கு வழிவகுக்கும். இவை அனைத்தையும் நினைத்துக் கொண்டிருப்பதால் பகலும் இரவும் எனக்கு தூக்க பிடிக்கவில்லை. பகலும் இரவும் எனக்கு தூங்க பிடிக்கவில்லை என்றான் விதுரன்.
குந்தி பிள்ளைகளின் அந்த பாண்டவர்களின் நோக்கங்கள் ஈடேறுவதை எப்போதும் விரும்பும் விதுரனின் வார்த்தைகளை கேட்ட அந்த குந்தி துன்பத்தால் பெருமூச்சு விடத் தொடங்கி தனக்குள் சொன்னாள், எதன் பொருட்டு சொந்தங்களுக்குள் இந்த பெரும் படுகொலை நேரப்போகிறதோ அந்த செல்வத்துக்கு ஐயோ, அந்த செல்வத்தை நிந்திக்க வேண்டும். உண்மையில் இந்த போரில் நண்பர்களாக இருப்பவர்கள் தோல்வியை அடையப் போகிறார்கள். பாண்டவர்கள், சேதிகள், பாஞ்சாலர்கள் மற்றும் யாதவர்கள் அனைவரும் கூடி பாரதர்களுடன் இந்த கௌரவர்களுடன் போரிடுவதை விட பெரிய துயர் ஏது? போரில் நான் குற்றத்தையே காண்கிறேன். மறுபுறம் நாம் போரிடவில்லை எனில் பெருமையும் அவமானமும் நமதாகும். ஏழையை பொறுத்தவரை அவனுக்கு மரணமே நன்மை. மறுபுறம் ஒருவன் தனது சொந்தங்களையே அழிப்பது வெற்றியாகாது. இதை நினைக்கையிலே எனது இதயத்தில் துயர் பெருகுகிறது. சந்தனுவின் மகனான பாட்டன் பீஷ்மர், வீரர்களில் முதன்மையானவரான ஆசான் துரோணர், கர்ணன் ஆகியோர் துரியோதனனின் பக்கத்தில் இருந்து எனது அச்சத்தை அதிகரிக்கின்றனர். ஆசானான துரோணர் தனது மாணாக்கர்களுக்கு எதிராக எப்போதும் விருப்பத்துடன் போர் புரிய மாட்டார். பாட்டனை இந்த பீஷ்மரை பொறுத்தவரை அந்த பீஷ்மர் பாண்டவர்களிடம் சிறு பாசத்தையாவது கொண்டிருக்க மாட்டாரா? பாவம் நிறைந்த கர்ணன் மட்டுமே தனது அறிவின் மயக்கத்தாலும் தீய துரியோதனனால் வஞ்சக வழியை எப்போதும் பின்பற்றுவதாலும் பாண்டவர்களை வெறுக்கிறான். பாண்டவர்களுக்கு தீங்கிழைப்பதில் பிடிவாதமாக இருக்கும் இந்த கர்ணன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறான். இதுவே என்னை இப்போது எரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கர்ணன் மனநிறைவு கொள்ளும் வகையில் இன்று நான் அவனிடம் சென்று உண்மையை வெளிப்படுத்தி பாண்டவர்களின் பால் அந்த கர்ணனின் இதயத்தை ஈர்க்க முயற்சிக்கப் போகிறேன். குந்தியாகிய நான் எனது தந்தையான குந்தி போஜனின் அரண்மனையில் உள்ள அந்த புறத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த போது என்னிடம் மனநிறைவு கொண்ட புனிதரான துர்வாசர் தேவர்களை அழைக்கும் தேவர்களை வழிபாட்டு வடிவங்கள் அடங்கிய மந்திரங்களை வரமாக எனக்கு அளித்தார். தேவர்களை அழைக்கும் வழிபாட்டு வடிவங்கள் அடங்கிய மந்திரங்களை வரமாக எனக்கு அளித்தார். நம்பிக்கையான செவிலியால் பாதுகாக்கப்பட்டு பணிப்பெண்களால் சூழப்பட்டிருந்த நான் இயற்கையாக பெண்கள் கொண்டிருக்கும் மனநிலையின் விளைவாகவும் வயதில் முதிராத பெண்ணான எனது இயல்பாலும் மீண்டும் மீண்டும் ஆலோசித்து எந்த நிந்தனையும் அடையாமல் இருப்பது எப்படி? என் தந்தையின் எனது வளர்ப்பு தந்தை குந்திபோஜனின் மரியாதையை பராமரிப்பது எப்படி?
விதியை மீறும் குற்றம் எதையும் செய்யாமல் நற்பேரை அடைவது எப்படி என்று சிந்தித்தேன். அந்த மந்திரங்களின் பலம் அல்லது பலவீனத்தையும் அந்த அந்தணரின் அந்த துர்வாசரின் வார்த்தைகளில் உள்ள சக்தியையும் நடுங்கும் இதயத்துடன் நீண்ட நேரம் சிந்தித்தேன். இறுதியாக அந்த அந்தணரை அந்த துர்வாசரை நினைவு கூர்ந்து அந்த துர்வாசரை வணங்கினேன். அவரிடம் பெற்ற மந்திரத்தால் உண்டான பெரும் ஆவலாலும் அறியாமையாலும் எனது கன்னிப் பருவத்தில் நான் சூரிய தேவனை அழைத்தேன். எனவே கன்னிப் பருவத்தில் எனது கருவறையில் தாங்கப்பட்ட அந்த கர்ணன் காணி கர்ப்பமானவன். தனது தம்பிகளுக்கு நிச்சயம் ஏற்புடையதும் நன்மையானதுமான எனது வார்த்தைகளுக்கு ஏன் கீழ்ப்படிய மாட்டான் என்று நினைத்தாள் குந்தி. இதே போல சிந்தித்த குந்தி ஓர் அற்புதமான தீர்மானத்தை அடைந்தாள். தீர்மானத்தை அடைந்த அந்த குந்தி பகீரதன் பெயரால் அழைக்கப்படும் புனித ஓடைக்குச் சென்றாள். கங்கை கரையை அடைந்த அந்த குந்தி பெரும் கருணை கொண்டவனும் உண்மைக்கு உறுதியான அர்ப்பணிப்புடன் இருப்பவனுமான தனது மகன் கர்ணன் வேத மந்திரங்களை உரைப்பதை கேட்டாள். கிழக்கு முகமாக கரங்களை உயர்த்தி கர்ணன் நின்று கொண்டிருந்த போது ஆதரவற்ற குந்தி தான் கொண்ட காரியத்தின் நிமித்தம் கர்ணனது துதிகள் நிறைவடைய காத்திருந்தாள். விருஷ்ணிகுலத்து மங்கையும் குருக்கள் வீட்டு மனைவியுமான அந்த மங்கை குந்தி சூரியனின் வெப்பத்தால் தாக்கப்பட்டு வாடிய தாமரை மலர் மாலையைப் போல காணப்படத் தொடங்கினாள். இறுதியாக கர்ணனின் மேலாடை கொடுத்த நிழலில் அந்த குந்தி நின்றாள். மாறாத நோன்புகளை கொண்ட கர்ணன் தனது முதுகு சூரிய கதிர்களால் வெப்பமடையும் வரை தனது துதிகளை சொல்லிக் கொண்டிருந்தான். துதிகள் முடிந்ததும் திரும்பிய அந்த கர்ணன் குந்தியை கண்டு ஆச்சரியத்தில் நிறைந்தான். அறம் சார்ந்த மனிதர்களில் முதன்மையானவனும் பெரும் சக்தியும் செருக்கும் கொண்டவனுமான அந்த வைகர்த்தனன் மகன் விக்ஷன் அந்த கர்ணன் அவளை அந்த குந்தியை முறையான வடிவில் குவிந்த கரங்களால் வணங்கிய பிறகு பேசத் தொடங்கினான். இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி நான்கு கர்ணன் முதுகை சுட்ட சூரியன் இப்பதிவு நிறைவுற்றது.